கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டாம் வசனம். உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். உதாரணத்திற்கு பார்க்கும்போது வேதகம ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய கிழிந்து போன வேதகாமத்தை தூக்கி பிடித்து கொண்டு ஒவ்வொரு விசுவாசியும் வேதகாமத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு பத்து வருடங்களில் ஒவ்வொரு வேதகாமத்தை சேதப்படுத்த வேண்டும் என்றார். நம்முடைய வேதகாமங்கள் படிப்படியாக தாமாகவே கிழிந்து போகும் அளவு நாம் அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்பதே அவருடைய கருத்தாகும். பாவத்தினால் தன் மனதை சேதப்படுத்தியவன் சேதமடையாத புத்தம் புதிய வேதகாமத்தை வைத்திருப்பான். சேதமடைந்த கிழிந்த வேதகாமத்தை வைத்திருப்பவனது மனதோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து பாதுகாப்பாயிருக்கும். ஆம், நாம் ஆர்வமாய் வேதத்தை வாசிக்கிறவர்களாக இருப்பவர்களானால் நாம் சேதமடைவதற்கு பதிலாக நமது வேதகாமம் சேதமடையும். நமது பாவத்தை உணர்த்தி மனசாட்சியை கூர்மையாக்கி நம்மை உணர்வுள்ளவர்களாக மாற்றும் உயிருள்ள வார்த்தைகள் அடங்கிய புத்தகம் நம் வேதகாமம் மட்டுமே. தினமும் நேரம் இருந்தால் மட்டும் வாசிப்பவர்கள், விடுமுறை நாட்களில் மட்டும் வாசிப்பவர்கள் வரிசையில் நாம் இருப்போம் என்றால் நம் நிலைமை பரிதாபமே. பாவமான காரியங்களை காந்தம் போல இழுக்கும் சக்தி வாய்ந்த நம் கண்களுக்கு வேத வசனம் என்னும் கலிங்கம் அனுதினமும் கட்டாயம் தேவை. குடும்பங்களில் அன்றாடம் அபியாசிக்க வேண்டிய அன்பு, பொறுமை, சாந்தம் ஆகியவற்றை கற்றுத்தரும் வேதம் நமக்கு அனுதினமும் முதல் ஆசிரியராக இருந்தால் நம் குடும்பமே ஒரு குட்டி பரலோகமாக மாறிவிடும். நான் ஆண்டவருக்கென்று ஊழியம் தானே செய்கிறேன் என்று ஊழிய வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு வேதத்தை மறந்து பின்மாற்றம் அடைந்த ஊழியர்கள் ஏராளம். இந்த சாத்தானின் வஞ்சக காரியங்களை புரிந்து கொண்டு தேவனுக்கும் அவரது வார்த்தைக்கும் முதலிடம் கொடுக்கும் ஊழியனை பார்த்துதான் உண்மையும் உத்தமமான ஊழியனே, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய் என்று தேவன் கூற முடியும். பிரியமானவர்களே, நம்முடைய நிலைமையும் நம்முடைய வேதத்தின் நிலைமையும் என்ன? சிலரது திருமணத்தில் பரிசாக கொடுக்கப்பட்ட வேதகாமம் வருடங்கள் பல கடந்தும் புத்தம் புதிதாக ஒட்டிய பக்கங்கள் கூட பிரிக்கப்படாமல் காணப்படும். நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று வேதம் எச்ச எச்சரித்ததல்லவா? நம் வேத வசனத்தை நம்முடைய இருதயத்தில் சுமந்தால் நம் சோதனை, வேதனை, வியாதி, கண்ணீரின் நேரங்களில் வேதம் நம்மை சுமக்கும். இத்தனை வருடங்களாகியும் வேதத்தை வாசிக்காதவர்களாக இருந்தால் இன்று ஒரு தீர்மானத்தை எடுப்போம். எத்தனையோ மொழிகளில் வேதம் இன்னும் மொழிபெயர்க்காமல் இருக்கும்போது நம்முடைய தாய்மொழி ஆகிய தமிழில், தெலுங்கில் அற்புதமாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ள அதிசய வேதத்தை நாம் வாசிக்காமல் இருந்தால் நாம் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா?
வேதத்தை எடுப்போம். கர்த்தர் நம்மோடு பேசும் வார்த்தைகளை கோடிட்டு வைப்போம். புரியாத வசனங்களை குறித்து வைத்து நல்ல வேத அறிவு உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். நாம் தினமும் வேதத்தை வாசிப்பதனால் நாம் வேதாகமம் பழுதடையட்டும். வாலிப வயதில் படித்து படித்து வேதத்தை மனதில் வைப்போமானால் முதிர் வயதில் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் விலையேற பெற்றவர்களாக வேதத்தை போதிக்கிறவர்களாக இருப்போம். அதை விட பெரிய பொக்கிஷம் எதுவுமே இல்லை. நம் கண்களை நம்ம செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, வேதத்தின் மகத்துவங்களை எங்களுக்காக எழுதி வைத்து வர உம்மை துதிக்கிறோம். எங்கள் மொழிகளில் நாங்கள் வாசிக்கும்படியாக அற்புத வேதத்தை எங்களுடைய கரத்தில் கொடுத்தீரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். தினமும் அதை வாசித்து எங்கள் வேதாகமங்களை சேதமடையத்தக்கதாக அவற்றை நாங்கள் மீண்டும் மீண்டும் எடுத்து வாசித்து தியானித்து பாக்கியவான்களாக விளங்க கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.